தமிழன் தொலைக்காட்சியின் ஆண்டு விழா கோலாகல கொண்டாட்டம். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. தமிழனுக்கு பிறந்த நாள், தமிழன் தொலைக்காட்சிக்கும் பிறந்த நாள். வாழ்த்திய நெஞ்சங்களுக்கு கோடான கோடி நன்றி. சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா உள்ளிட்ட மூன்று பேருக்கும் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை. அபராதமும் விதித்து உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. ஆளுநர் வித்யாசாகர் ராவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு எம்பி மைத்ரேயனும் ஆளுநரை சந்தித்தார். இனி விரிவான செய்திகள். தமிழனுக்கு பிறந்த நாள், தமிழன் தொலைக்காட்சிக்கு பிறந்த நாள். வாழ்த்திய நெஞ்சங்களுக்கு நன்றி. சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தனியார் உணவு விடுதியில் தமிழன் தொலைக்காட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தொலைக்காட்சி நிறுவனர் கா கலைக்கோட்டுதயன் ஐம்பதாவது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழா நிகழ்ச்சிகளை தமிழ் சிலம்பரசன் தொகுத்து வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தமிழன் தொலைக்காட்சி சார்பில் வழங்கப்படும் மாணவர் சாதனையாளர்கள் விருதுகள் ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக வழங்கிய இளம் சாதனையாளர்களுக்கு தமிழன் தொலைக்காட்சி நிறுவனர் கா கலைக்கோட்டுதயம் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஆகியோர் தமிழன் மாணவர் விருதுகள் பெற்றவர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
பரிசு தொகை, சான்றிதழ், ஐயன் வள்ளுவர் சிலை. அடுத்ததாக இரண்டாம் பரிசு தமிழ்நாட்டினுடைய தாய்மண் தஞ்சை மண்ணில் மாவட்டம். இரண்டாவதாக தமிழ் மண் கலை மாணவர் விருதை பெற வருகிறார் திருப்பூர் பிளாட்டோஸ் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி கா ஓவியா. இவர் திருப்பூர் பிளாட்டோஸ் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. கருவேல மரங்களை அகற்றியே தீர்வன் என்று சிறு வயதில் உறுதி எடுத்திருக்கக்கூடிய திருச்சி சிறுமலர் மேல்நிலைப் பள்ளி மாணவர் ஒரு இதழை நடத்த வேண்டும். எழுத்தாளர் மாணவர் விருதை பெறுகிறார். தமிழ் மக்களுக்காக தன்னுடைய நண்பர்கள் மூலம் ஒரு இதழை நடத்தி வருகிறார். அவருக்கு எங்களது பாராட்டுக்கள். அவர்களுக்கு விளையாட்டு வீரர் மாணவர் விருது.
தனது புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் தமிழ் மக்களுக்கு ஏதேனும் செய்துவிட வேண்டும். மருத்துவ கழிவுகளை ஒதுக்கி அதன் மூலம் பெட்ரோலை தயாரிக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிற புதுச்சேரி ஏகல்வியா சர்வதேச பள்ளி மாணவர் உருவாக்க முடியும் என்பதை தன்னுடைய கட்டுரைகள் மூலம் நிரூபித்துள்ளார்கள். களத்தூர் அரசினர் நடுநிலைப் பள்ளி மாணவர்களான தா விஷ்ணு அவர்கள். உலகம் தரந்த தரத்தில் பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார் திரு சி பார்த்திபன் அவர்கள். பரிமாற வைத்தவர் மக்கள் போராளி மாணவர் விருது சீமான் இளையராசா. ஆய்வு மூலம் மேற்கொண்டு அதற்காக ஒரு தீர்வை காண வேண்டும் என்று ஆய்வுகள் மூலம் நிரூபித்திருக்கிறார் கு கவிக்கண்ணன். சமூக சேவகர் மாணவர் விருது. ஆய்வு மூலம் நிரூபித்திருக்கிற மூவி அனாமிகா தன் எழுத்தாளர் மாணவர் விருதை பெறுகிறார். அடுத்த விருது மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது சிவகாசி ரங்கநாயகி வரதராஜ் பொறியியல் கல்லூரி மாணவர் கு முத்துக்குமார் அவர்கள் பெறுகிறார்.
இதனைத் தொடர்ந்து அதிகப்படியான செய்திகள் வழங்கிய செய்தியாளர்கள், அதிகப்படியான சிறப்பு பார்வை வழங்கிய செய்தியாளர்கள் மற்றும் அதிகப்படியான அண்மை செய்தி வழங்கிய செய்தியாளர்களுக்கும் ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
நிகழ்வுகளை வாழ்த்துபவர்கள் நேரமிருந்து வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வன்னியரசு, நீதியின் குரல் சி ஆர் பாஸ்கரன், மாலை தமிழகம் நாளிதழின் ஆசிரியர் சர்வோதயம், வலையோசை திரைப்படத்தின் இயக்குனர் ஜீவபாலன், பிரபல சினிமா செய்தியாளர் நெல்லை பாரதி, தமிழன் தொலைக்காட்சியின் ஆரம்ப கால செய்தியாளர் ரெகோ, மூத்த பத்திரிகையாளர் கழுகு ராமலிங்கம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக ஐம்பதாவது.